நம்ம வீட்டில் இருக்கிற சாப் கட்டரில் எப்படி தட்டு இருக்கிறோம், அதை எப்படி மாட்டுக்கு போடுறோங்கிறது தாங்க இந்த வீடியோ. இது தாங்க நம்ம வீட்டில் இருக்கிற சாப் கட்ரு. இதில் தாங்க நாங்கள் ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாமே தட்டெடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த சாப்பு கட்ரு பார்த்தீங்கன்னா நம்ம மாமனார் தாங்க வச்சுருந்தாங்க. அவங்க வீட்டில் இருந்தாங்க ஆட்டையை போட்டு இப்போ நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்க இதில் எப்படி நான் தட்டு கட்டு பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம மாடு எல்லாம் கொஞ்சம் குசும்பு பிடிச்ச மாடுங்க. நம்ம அப்படியே தட்டை போட்டோம்னா தலசை மட்டும் சாப்பிட்டுட்டு வேறெல்லாம் அப்படியே போட்டுடுறாங்க. அதுக்காக தாங்க நாங்கள் குட்டி குட்டியாக இப்படி கட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ கட் பண்ணதை எடுத்து அப்படியே அந்த பக்கம் வச்சுட்டு இப்போ நான் பெரிய கத்தையை எடுத்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அப்படியே வச்சு கட் பண்ணலாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் கட் பண்ணுறதுல சோம்பேறிங்க. அதனால தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ உங்களுக்காக நான் அப்படியே வச்சு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மிஷினு ரொம்ப ஷார்ப்பான மிஷினுங்க. ஆனால் எனக்கு தாங்க எப்படி கட் பண்ணுறதுனே தெரியல. எப்படியோ ஒரு வழியாக கட் பண்ணிட்டேங்க. இப்போ கட் பண்ணதை எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு போகலான்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர் நீ கட் பண்ணது சரியில்லை, இரு நான் கட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு டப்பாவில் கட் பண்ணி கொடுத்துட்டாருங்க. நீ அந்த மாதிரி கட் பண்ணால் மாடு கொஞ்சம் வேஸ்ட்டு பண்ணிவிடும்பா அப்படின்னாரு. அட போங்கப்பா, நம்ம மாடு எப்படி போட்டாலும் சாப்பிட்டுக்கும், நீங்கள் அப்படி கட் பண்ணாலும் பாதி வேஸ்ட்டு தான் பண்ணும், அதுக்காக நான் இப்படியே கட் பண்ணிக்கிறேன்ட்டேங்க. நம்ம அறுத்ததெல்லாம் அப்படியே ஒரு கட்டு கட்டி எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு போடலான்னு பார்த்தா மாடெல்லாம் அங்கே சாணியை போட்டு வச்சிடுச்சுங்க. சாணியை அள்ளிக்கிட்டு அப்படியே குடு குடுன்னு ஓடி போய் அப்படிக்கா காட்டில் வீசிட்டு இப்படிக்கா வந்து தட்டை பிரித்து செவல மாட்டுக்கு கொஞ்சம் கருப்பு மாட்டுக்கு கொஞ்சம் போடலான்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரு எதுக்குப்பா குப்பை குழியில் போடாமல் இங்கே போடுறேன்னு திட்ட ஆரம்பிச்சுட்டாரு. அட போங்கப்பா, எங்கே போட்டால் என்ன, எல்லாம் உரமாக தானே ஆக போகுதுன்னு நம்ம ஒரு பொய்யை சொல்லிட்டு அப்படியே கருப்பு மாடுக்கு தட்டு போடலான்னு வந்தால் அவள் ரெண்டு இடத்துல சாணியை போட்டு வச்சுட்டாங்க. அடி ஏண்டி அப்லோடு பண்ணுறது உங்கள் வேலை, அதை கிளியர் பண்ணுறது ஏன் வேலையாடி அப்படின்னு சொல்லிட்டு சாணியை அள்ளிக்கிட்டு இருந்தா நம்ம கருப்பு மாடு சீக்கிரம் நீ மொதல் தட்டை போடுமா, வாய் பேசாத அப்படின்னு சொல்லிடுதுங்க. சரி சரி இரு இரு அப்படின்ட்டு தட்டை பிரித்து மாட்டுக்கு போட்டுட்டு வந்துட்டேங்க. அந்த தட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் எங்கள் வீட்டுக்காரவங்க அறுத்து வச்சு இந்த டப்பாக்குள்ளே இருக்கிற தட்டை கொண்டுட்டு வந்து போட்டால் பாதி சாப்பிடுது, பாதியெல்லாம் கீழே இறச்சி வச்சிருச்சுங்க. இதுக்கு தாங்க இந்த மாட்டெல்லாம் நான் குசும்பு பிடிச்ச மாடுன்னு சொன்னேன். அப்படியே நம்ம chaffcutter எப்படி இருக்குன்ட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே நமக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுட்டு போங்க, எனக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்.